வணக்கம் மக்களே, welcome to beginners lifestyle. இன்றைக்கி நம்ம பிகினர்ஸ் லைஃப் ஸ்டைலில் எப்படி வஞ்சரம் மீன் குழம்பு மீன் வறுவல் பண்ணுறதா பார்க்க போகிறோம். இன்றைக்கி 1/2 கிலோ வஞ்சரம் மீன் வாங்கி நல்லா மஞ்சள் உப்பு போட்டு வாஷ் பண்ணியாச்சு. அதில் உப்பு, மிளகாய்த்தூள், அதுக்கப்புறமா மஞ்சள் தூள் எல்லாமே சேர்த்து ஊற போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இது வந்துட்டு குழம்புக்கும் வைக்க போகிறோம், கொஞ்சம் வறுக்கவும் போட போகிறோம். இப்போ வந்துட்டு ஜென்ரலாக மொத்தமாக ஊற வச்சாச்சு, ஓகேங்களா. இப்போ வந்துட்டு நம்ம குழம்புக்கு ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம், அது கூடவே 4-5 பல் பூண்டு, இதெல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா இடித்து எடுத்துக்கலாம். மாதிரி நம்ம இடித்து சேர்க்கறதுனால குழம்பு வந்துட்டு ரொம்பவே அதோட எசன்ஸ்லாம் இறங்கி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சேர்க்கறதுனால அந்த குழம்போட டேஸ்ட் இன்னுமே அதிகரிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே தட்டியாச்சு. இது வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ 1.5 தக்காளி நம்ம வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் தக்காளி வந்து அரைக்க விருப்பப்படலை அப்படின்னா நீங்கள் புளி கரைச்சலோடையும் கடைசியாக கரைச்சிக்கிறதுக்கும் வச்சுக்கலாம். இப்போ கடாயில் வந்துட்டு நம்ம நல்லெண்ணெய் சூடுபடுத்திக்கலாம். இதில் வந்துட்டு நல்லெண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறோம், கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கிறோம், அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்துட்டு சோம்பு சேர்த்துக்கிறோம். இதெல்லாம் வந்துட்டு நான் கொஞ்சம் குவான்டிட்டிஸ் மட்டும் சேர்க்குறேன். எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம நச்சு வச்சுருந்த அந்த வெங்காயம் பூண்டு, அதுக்கப்புறமா ஒரு 4-5 சின்ன வெங்காயம் நம்ம வந்துட்டு அப்படியே முழுசாக போட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதில் வெங்காயம் தக்காளி இது நல்லா அந்த எண்ணெயில் வதங்க வதங்க தான் அந்த டேஸ்ட்டு வந்துட்டு நல்லா இருக்கும். இதுக்கப்புறம் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 பச்சை மிளகா நீங்கள் நேர் வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூடவே தக்காளி விழுதியும் சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலே வதக்குங்க. தக்காளி அரைச்சா இந்த மாதிரி நல்லா திக்கான குழம்பு கிடைக்கும். அதுக்காக தான் தக்காளி அரைச்சி சேர்க்குறோம். குழம்பு மிளகாய்த்தூள் 3 ஸ்பூன், கூடவே காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். காஷ்மீரி மிளகாய்த்தூள் வந்து நான் கலருக்காக தான் சேர்த்துக்கிறேன். அது இல்லை அப்படின்னா குழம்பு மிளகாய்த்தூள் 4 ஸ்பூன் சேர்த்தா கரெக்டாக வரும். நீங்கள் வந்துட்டு உங்கள் வீட்டோட குழம்பு மிளகாய்த்தூள் அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் தனியாத்தூள் எல்லாமே போட்டு நல்லா ஸ்லோவில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம புளி கரைச்சல்லாம் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நான் கரைச்சிக்கிறேன். இதுலேயே வந்துட்டு நான் குழம்புக்கான தண்ணியும் நான் ஊற்றிக்கிட்டேன். இதில் வந்துட்டு நான் ஒரு 6 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரி புளியை வந்து நல்லா கரைச்சி இதோட சேர்த்துக்கோங்க. இப்போது குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு நான் வந்து 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். இது சுண்டினதுக்கப்புறமா நம்ம செக் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நான் முதல்ல கம்மியாக தான் போட்டிருக்கேன்.
குழம்பு கொதிக்கட்டும், நம்ம இதை தட்டு போட்டு மூடிக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இது வந்துட்டு நமக்கு குழம்போட கன்சிஸ்டன்சி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஓரளவுக்கு வந்த அப்புறம் தான் நம்ம வந்துட்டு மீன்லாம் போடணும். ஏன்னா மீன் போட்டு ஒரு 3-4 நிமிஷத்துலேயே நம்ம இறக்கிடுவோம். அதனால நீங்கள் அந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து மீன் போடுங்க. நான் இன்றைக்கி 4-5 நிமிஷம் ஆச்சு எனக்கு வந்துட்டு அந்த குழம்பு கன்சிஸ்டன்சி வர, அது வரைக்கும் வச்சுக்கிட்டேன். இப்போ மிச்சம் இருக்க மீன் பீசஸை நான் வந்து இஞ்சி பூண்டு விழுது அரை ஸ்பூன், 1 ஸ்பூன் தனியாத்தூள், கூடவே வந்து சீரகத்தூள் ஒரு சிட்டிகை, அது கூடவே கரம் மசாலாவும் சேர்த்துக்கிட்டேன். கரம் மசாலா, எலுமிச்சப்பழ சாறு, அது கூடவே உப்பு, இதெல்லாம் வந்து நான் சேர்த்து நல்லா ஆயிலெலாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன் நான். நமக்கு தண்ணி தேவைப்படும் அப்படின்னா நல்லா மிக்ஸ் பண்ண அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நீங்கள் வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நானும் இன்றைக்கி அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன், சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன் நான். மீனோட எல்லா சைடும் கோட் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது கடைசியாக மிக்ஸ் பண்ண அப்புறமா 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிட்டேன். நல்லா அந்த மசாலாலாம் அந்த மீனில் நல்லா ஒட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. பார்த்தீங்களா, நல்லா மசாலாலாம் ஊறி போயிருக்கு. இப்போ மீன் குழம்பு ரெடி. பாருங்கள், கன்சிஸ்டன்சி எவ்வளோ திக்காக சூப்பராக வந்திருக்கு அப்படின்ட்டு. அவ்வளோதாங்க, வஞ்சரம் மீன் குழம்பு ரெடி. மீன்லாம் உடையாமல் சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம மீன் வறுவலை ரெடி பண்ணிடலாம். ஒரு கல்லில் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கல் காஞ்ச அப்புறமா நம்ம மீன் பீசஸ்லாம் போடலாம். எண்ணெய் வந்துட்டு நீங்கள் அளவாக ஊற்றிக்கோங்க. ஏன்னா இதில் வறுக்கிற எண்ணெயை நம்ம பின்னாடி யூஸ் பண்ண மாட்டோம். அதனால் நீங்கள் அளவாக மட்டும் ஊற்றிக்கோங்க. இப்போ இது போட்டுட்டு ஒரு சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு சிம்மில் வச்சுட்டு ஒரு 3-4 நிமிஷம் அதுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டுட்டு ஒரு 3-4 மினிட்ஸ் கழிச்சுட்டு நீங்கள் வறுப்பட்டுருச்சு அப்படின்னா, நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வஞ்சரம் மீனும் ரெடி. அவ்வளோதாங்க. இன்றைக்கி செம்ம சூப்பராக இருந்துச்சு. வறுவலும் சரி குழம்பும் சரி. நீங்களும் இந்த மாதிரி மெத்தடில் ஈஸியாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நிறைய குக்கிங் வீடியோஸ் ரொம்ப ஈஸியாக எப்படி பிகினர்ஸ் பண்ணுறது அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் செக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ் பின்னாடி வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ மீன் வறுவல் வந்துட்டு நல்லா வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம வெளியே எடுத்துடலாம். ஒன்று ஒன்றா வந்து பார்த்து எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு நீங்கள் வெளியே எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், வஞ்சரம் மீன் குழம்பு சாப்பாடு ரெடி. Thanks for வாட்சிங்.